ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவில் அன்புக்குரிய சகோதர சகோதரிகளே, எசாயா இறைவாக்குனர் எழுதிய நூலிலிருந்து நாம் வாசிக்க கேட்ட இந்த இறைவார்த்தைகள் உண்மையிலேயே ஒரு விழா கொண்டாட்டத்தின் தருணத்தில் பொருத்தப்பாடில்லாததாக இருக்கிறது. நாம் மகிழ்ச்சியோடு திருவிழா கொண்டாடுகின்ற இந்த சூழலில், இந்த தருணத்தில் உங்கள் விழாக்கள் எனக்கு வேண்டாம் என்று சொல்லுகின்ற வசனமும் அதை பற்றி சிந்திப்பதும் அதனுடைய அர்த்தம் என்ன என்று விளங்க ஆசிப்பதும் சற்றே மனக்குறையை ஏற்படுத்துவதாகத்தான் இருக்கிறது. நூல் பிரிவு ஒன்று பதினொன்று முதல் இருபது வரையிலான இறைவார்த்தைகளை எசாயா இறைவாக்கினர் நூலிலிருந்து நாம் வாசித்தோம். எதையெல்லாம் ஐந்திருமறை என்று அழைக்கப்படுகின்ற பென்டட்யூக் என்கிற அந்த முதல் ஐந்து நூல்களிலே கடவுள் தன்னுடைய மக்களிடம் எதிர்பார்த்தாரோ அது எல்லாவற்றையும் பட்டியலிட்டு அவர் நிராகரிப்பதை பார்க்கிறோம். கொழுப்பு, இரத்தம், தூபம், எரிபலிகள், தகனபலிகள், அமாவாசை கூட்டங்கள், ஓய்வு நாள் கொண்டாட்டங்கள், உங்கள் காணிக்கைகள், உங்கள் மன்றாட்டுக்கள் எல்லாவற்றையும் நான் நிராகரிக்கிறேன் என்று கடவுளுடைய வார்த்தை எசாயா வழியாக சொல்லப்படுகிறது. ஏன் இந்த வாசக பகுதியிலே இந்த ஒரு கண்டனம் எதிரொலிக்கிறது? இந்த கண்டனத்தை தொடர்ந்து ஒரு கட்டளையும் தரப்படுகிறது. அதன் இறுதியாக ஒரு வாக்குறுதியும் வழங்கப்படுகிறது. கடவுளின் கண்டனம் என்ன, அவர் தருகின்ற கட்டளை என்ன, அவர் நமக்கு வழங்குகின்ற வாக்குறுதி என்ன என்பதைத்தான் இந்த வாசக பகுதியிலே நாம் பார்க்க போகிறோம். முதலில் இந்த ஆராதனைகள், தொழுகைகள், வழிபாடுகள், திருவிழாக்கள், பலிகள் இது எல்லாம் எனக்கு வேண்டாம் என்று கடவுள் ஏன் சொல்லுகிறார்? ஒரு சின்ன வரலாற்று பின்னணியிலிருந்து நாம் இதை பார்க்க வேண்டும்.
எசாயா இறைவாக்கினருக்கு ஆண்டவரின் அழைப்பு தரப்பட்ட காலம் என்பது கிமு எட்டாம் நூற்றாண்டின் இரண்டாவது பாகம் என்பதை உசாயாவினுடைய ஆட்சி காலத்திலே ஆண்டவரின் வாக்கு எனக்கு அருளப்பட்டது என்று எசாயாவே குறிப்பிடுவதிலிருந்து நாம் புரிந்து கொள்ள முடியும். உசாயாவின் ஆட்சி காலம் என்பது கிமு எழுநூற்றி ஐம்பதிலிருந்து தொடங்கும். எசாயாவின் இறைவாக்குரைத்தல் பணி என்பது அதை தொடர்ந்து வருகின்ற எசேக்கியா மன்னனுடைய ஆட்சி காலம் வரை நீடிக்கிறது என்று சொன்னால், இந்த வாசக பகுதி அதனுடைய வரலாற்று தருணம் என்பது கிமு எழுநூற்றி ஐம்பது முதல் எழுநூறு வரையிலான காலம் என்று நாம் வரையறுத்துக் கொள்ளலாம். இந்த நாட்களிலேதான் மன்னன் உசாயாவும் அவனை தொடர்ந்து எசேக்கியாவும் அங்கே ஆட்சி செலுத்தி கொண்டிருந்தார்கள். இந்த காலகட்டம் ஒரு பொருளாதார பெரு வளர்ச்சியின் காலகட்டமாக இருந்தது. ஒரு மேட்டுக்குடி வர்க்கம் அங்கே உருவாகி இருந்தது. அவர்கள் அதுவரை காணாத செல்வ செழிப்பிலே உயர்ந்து பொருளாதார மேம்பாடு கண்டிருந்தார்கள். அந்த பொருளாதார செழிப்பு முன்னேற்றம்தான் ஆலயத்திலே பலிகளாக, வழிபாடுகளாக, கொண்டாட்டங்களாக வெளிப்பட்டது. நம்முடைய பகுதிகளிலும் கூட நாம் பார்க்க முடியும். எந்த காலகட்டத்தில் வருமானம் குறைவாக பஞ்சகாலமாக அறியப்படுகின்றதோ அந்த காலகட்ட விழாக்களை நாம் பெரிதாக கொண்டாடுவதில்லை. ஒருவேளை நம்முடைய பாதுகாவலரின் திருவிழா நாள் அந்த ஜூன் ஜூலை ஆனியாடி என்று சொல்கின்ற அந்த காலகட்டத்தில் வறுமையானால் அதை கூட ஒத்தி வைத்து ஒரு வருமானம் வருகின்ற செழிப்பான காலகட்டத்திற்கு நாம் நகர்த்துவது உண்டு. எதற்கு சொல்லுகிறேன் என்றால், வழிபாடும் கொண்டாட்டமும் விழாக்களும் அதற்கு காசு தேவைப்படுகிறது எல்லாருக்கும். காசு இல்லாமல் இந்த ஏற்பாடுகளை எல்லாம் செய்து கொண்டாட்டங்களை நடத்த முடியாது. பொதுவாகவும் சரி, தனிப்பட்ட குடும்பங்களிலானாலும் சரி.
ஒரு பொருளாதார வளர்ச்சி ஒரு பெரு வளர்ச்சியாக கண்டிருந்த காலகட்டத்திலேதான் இத்தனை வழிபாடுகளும் தொடர்ச்சியாக நடைபெற்றுக் கொண்டே இருக்கின்றன. இதை வேண்டாம் என்று கடவுள் நிராகரிக்கிறார் என்றால் அதற்கு காரணம் என்ன? இந்த பொருளாதார வளர்ச்சி சமூக நீதி மறுக்கப்பட்ட ஒரு அடிப்படையை கொண்டிருந்தது. எனவேதான் கடவுள் கட்டளையிடுவார். வாசகத்தின் இரண்டாம் பாகம் பதினாறு பதினேழாம் வசனங்களிலே, நீங்கள் ஒடுக்கப்பட்டோருக்கு நீதி வழங்குங்கள் என்று சொல்லுவார். நீங்கள் ஆதரவற்றோரை கைதூக்கி விடுங்கள் என்று சொல்லுவார். நீங்கள் தகப்பனை இழந்த குழந்தைகளுக்கு பாதுகாப்பு கொடுங்கள் என்று சொல்லுவார். நீங்கள் கணவனை இழந்த கைம்பெண்டிற்கு ஆதரவு வழங்குங்கள் என்று சொல்லுவார். இதை செய்யாமல் நீங்கள் பலிகளையும் காணிக்கைகளையும் விழாக்களையும் நடத்துவதாலே என்னை நீங்கள் மகிழ்வித்து விட முடியாது என்று அவர் சுட்டிக்காட்டுகிறார். என்னை நோக்கி வேண்டுதல் செய்ய உயர்த்தப்படுகின்ற உங்கள் கைகள் இரத்தம் தோய்ந்த கைகளாக இருக்கின்றன என்று அவர் சொல்லுகிறார். காளை மாடுகளையும் ஆடுகளையும் செம்மறிகளையும் பலியிடுகின்ற பொழுது ஏற்படுகின்ற இரத்தக்கரை அல்ல, எளிய மக்களின் இரத்தத்தை உறிஞ்சுவதால் நீங்கள் கொழுக்கிறீர்கள், நீங்கள் செழிப்பை அடைகிறீர்கள், உங்களது வர்க்க உயர்வை நீங்கள் காண்கிறீர்கள். இந்த இரத்தக்கரையோடு என் முன்னே நீங்கள் ஏறெடுக்கின்ற ஜெபத்தை நான் ஏறெடுத்தும் பார்க்க மாட்டேன் என்று கடவுள் சொல்கிறார். நண்பு சகோதர சகோதரிகளே, இந்த வாசக பகுதியின் மூன்றாம் பாகத்திலே அவர் தருகின்ற வாக்குறுதி என்பது, நீங்கள் தீமை விட்டு அகல வேண்டும், நன்மை செய்ய கற்றுக்கொள்ள வேண்டும். அதை செய்தீர்களானால் எதிர்வரப்போகின்ற தண்டனையிலிருந்து நான் உங்களை காப்பாற்றுவேன் என்று சொல்லுகின்றார். அப்படி இல்லை என்றால் நீங்கள் இல்லாதொழிந்து போவீர்கள் என்று அவர் எச்சரிக்கின்றார். அதற்கு வழங்கப்படுகின்ற உதாரணம் என்பது எசாயாவின் இறைவார்த்தையை கேட்கின்ற மக்களுக்கு பேரதிர்ச்சியை ஏற்படுத்துவதாகும். ஆபிரகாமின் காலத்திலேயே தரைமட்டமாக அழித்தொழிக்கப்பட்ட சோதோம் கொமோரா நகரங்களைப் போல நீங்கள் அழிக்கப்படுவீர்கள் என்று வசனம் சொல்லுகிறது. நண்பு சகோதர சகோதரிகளே, நான் உங்களை பாதுகாப்பேன், நீங்கள் திருந்திவிட்டால். நீங்கள் திருந்தவில்லை என்றால் உங்களை அழித்தொழித்து விடுவேன் என்று சொல்லுகிறாரே. நாம் சொல்லுகின்ற இந்த எட்டாம் நூற்றாண்டின் பிந்தைய காலகட்டம் என்பது வடநாடாக இருந்த இஸ்ராயேல் தோற்கடிக்கப்பட்டு நிர்மூலமாக்கப்பட்டு அசிரியாவுக்கு நாடு கடத்தி கொண்டு போகப்பட்ட ஒரு காலகட்டம் என்பதை நாம் மறந்துவிடக்கூடாது. தென்னாடாக இருக்கின்ற யூதாவும் கூட பிந்தைய நாளிலே அது அழித்தொழிக்கப்பட்டு பாபிலோனுக்கு நாடு கடத்தி கொண்டு போகப்பட்டது என்பதையும் நாம் நினைவில் கொள்ள வேண்டும். ஏன் இது எதனால் நடைபெறுகிறது? இறைவாக்கினர் ஏன் சமூக நீதி வேண்டும் என்று வலியுறுத்துகிறார்? நன்மை செய்ய கற்றுக்கொள்ளுங்கள், நீதியோடு நடந்து கொள்ளுங்கள் என்று சொல்லுகிறாரே. இந்த நீதியை தர்மம் செய்வதாக நாம் கணித்துவிட முடியவில்லை. இங்கே சொல்லப்படுகின்ற நீதி என்பது சமூகத்தில் கடைபிடிக்க வேண்டிய சமூக நீதியை வலியுறுத்துவதாக இருக்கிறது. எனவேதான் நீங்கள் அடிப்படையிலேயே சுரண்டி கொழுக்கின்ற எளிய மக்களுக்கான நீதி வேண்டும், அந்த இரத்த கரையிலிருந்து கழுவி உங்களை தூய்மையாக்கிக் கொள்ள வேண்டும் என்றவர் எதிர்பார்க்கிறார். நண்பு சகோதர சகோதரிகளே, விழா கொண்டாடுகின்ற இந்த மகிழ்ச்சியின் தருணத்திலே நாம் இதை கருத்தில் கொள்ள வேண்டும். நம்முடைய கடவுள் வலிமையானவர்களின் கடவுள் அல்ல. அதற்கு ஆயிரம் தெய்வங்கள் அங்கே இருந்தார்கள். நம்முடைய கடவுள் பெரும்பான்மையானவர்களின் கடவுள் அல்ல. அவரே சொல்லுவார், நீங்கள் எண்ணிக்கையில் பெரியவர்களாக இருந்ததனால் நான் உங்களை தேர்ந்து கொள்ளவில்லை. உண்மையில் சொல்ல போனால் சுற்றி வாழுகின்ற பல பல இனங்களை காட்டிலும் பல தேசங்களை காட்டிலும் நீங்கள் எண்ணிக்கையில் சிறியவர்கள்தான் என்று சொல்லுவார். அவர் சிறுபான்மை மக்களின் கடவுள். அவர் பலமிழந்த மக்களின் கடவுள். அவர் வலிமையற்ற மக்களின் கடவுள். அவர் குரலற்ற மக்களின் கடவுள். இந்த கடவுள் ஒரு சமூகத்தை மதிப்பீடு செய்வது எப்படி என்பதை நமக்கு சுட்டிக்காட்டுகிறார். எத்தனை பேர் பணக்காரர்களாக இருக்கிறீர்கள் என்பதை வைத்தல்ல, எத்தனை பேர் அதிகாரம் பொருந்தியவர்களாக இருக்கிறீர்கள் என்பதை பொறுத்தல்ல, உங்களில் எத்தனை பேருக்கு எதையெல்லாம் சாதிக்க முடியும், எவ்வளவு திறமை இருக்கிறது என்பதை பொறுத்து அல்ல. கடவுளின் தெரிவு என்பது உங்கள் சமூகத்திலே எத்தனை விழுக்காடு திறமையற்றவர்களும் பலமற்றவர்களும் அதிகாரமில்லாதவர்களும் ஆதரிக்கப்படுகின்ற அமைப்பு முறை இருக்கிறது என்பதுதான் முக்கியம். சமூக நீதியை நாம் வாழுகின்ற இந்த அரசியல் சூழல் இடஒதுக்கீடு என்கின்ற ஒரு குறியீடாக வரையறுத்திருப்பதை நாம் பார்க்க முடியும். பாசிச சிந்தனை கொண்டவர்கள் இதை திறமைக்கு எதிரானது என்று வரையறுப்பார்கள். திறமை இல்லாதவர்கள் எல்லாம், மதிப்பெண் வாங்க முடியாதவர்கள் எல்லாம் அவர்களுடைய ஜாதி பின்னணியை வைத்து அவர்கள் பதவிகளை பெற்று விடுகிறார்கள், வேலை வாய்ப்புகளை பெற்று விடுகிறார்கள், கல்வி வாய்ப்புகளை பெற்று விடுகிறார்கள் என்று ஒரு கூட்டம் அங்கலாய்க்கும். அந்த பாசிச கருத்தியதை பல கதைகளிலும் படங்களிலும் அவர்கள் முன்வைப்பார்கள். ஆனால் உண்மை அதுவல்ல. காலங்காலமாக பல நூற்றாண்டுகளாக தங்களுக்கு உரிமையாக இருக்கின்ற சம வாய்ப்பு மறுக்கப்பட்ட நிலைமையில் வாழுகின்ற மக்கள் அவர்கள் சமநிலையை வந்து எட்டுவதற்காக இந்த சமூகங்கள் உருவாக்கி வைத்திருக்கின்ற பல அம்சங்களில் ஒன்றுதான் சமூக நீதி என்பதும் அதன் வெளிப்பாடாக இருக்கின்ற இடஒதுக்கீடு என்பதுமாகும். இன்றைக்கு முன்னேறிய சமூகங்கள், ஆதிக்க ஜாதி சமூகங்கள் தங்களுடைய மேலாதிக்கத்தின் பிடி தளர்ந்து போகின்ற பொழுது அவர்களுக்கு பதபதப்பு ஏற்படுகிறது. எளிய சமூகங்களுக்கான வாய்ப்புகள் அதை அடைத்து விட வேண்டும், மறுத்து விட வேண்டும் என்று அவர்கள் துணிந்து கங்கணம் கட்டி கொண்டு நிற்கிறார்கள். சூழ்ச்சிகரமான திட்டங்களை முன்வைத்து அவர்கள் சதி செய்கிறார்கள். பல கவர்ச்சிகரமான காரணிகளை கொண்டு மக்களின் அரசியல் கூர்மதியை அவர்கள் மழுங்கடிக்க திட்டமிட்டு முயற்சிகளை மேற்கொள்ளுகிறார்கள்.
மக்கள் ஒரு சமூகமாக அமைப்பாகிவிடக் கூடாது என்கிற காரணத்தினாலே மீண்டும் மீண்டும் அவர்களை மந்தை கூட்டங்களாக, வெற்று கூச்சலிடுகின்ற கும்பல்களாக, தங்களுக்கு விசிலடித்தும் கைதட்டியும் புகழஞ்சலி செலுத்துகின்ற ஆட்டுக்கூட்டங்களைப் போல அவர்களை மீண்டும் மீண்டும் ஆக்குவதற்கு அவர்கள் கங்கணம் கட்டி கொண்டு திரிகிறார்கள். ஆனால் அன்பு சகோதர சகோதரிகளே, பலமற்றவர்களின் கடவுளை வணங்குகின்ற நாம், அதிகாரமற்றவர்களின் ஆண்டவனை விசுவசிக்கின்ற நாம், நமக்கான சமூக நீதியிலிருந்து ஒருபோதும் நம்முடைய சிந்தனையை தடம் மாற்றிக் கொள்ளக்கூடாது. நம்முடைய சமூகத்திலே கூட எளியவர்களுக்காக நாம் என்ன ஏற்பாடுகளை மேலும் மேலும் ஏற்படுத்தி கொண்டே இருக்க வேண்டும் என்று சிந்திக்க வேண்டும். என்னுடைய இந்த பங்கு சமூகத்திலே வாய்ப்பற்ற நிலைமையில் இருக்கின்ற ஏழை குடும்பங்கள், அனாதை பிள்ளைகள், ஆதரவற்றவர்கள், இந்த பிரிவினர் மேலும் மேலும் வஞ்சிக்கப்படுகிறார்களா? மேலும் மேலும் சுரண்டலுக்கு ஆளாகிறார்களா? இல்லை, இந்த பங்கு சமூகத்தின் ஆதரவை பெற்று அவர்களும் எல்லாரை போல உயர்ந்தோங்கி வளர வாய்ப்புகளை நாம் உருவாக்குகின்றோமா என்பது முக்கியம். அதை செய்யவில்லை என்றால்தான் நமக்கு இந்த இறைவார்த்தை அச்சத்தை ஊட்டுகிறது. அதை செய்யாமல் வேறு எதை செய்தாலும் ஆண்டவர் அதை ஏற்றுக்கொள்ள மாட்டேன் என்று சொல்லுகிறார். நீங்கள் என்னை நோக்கி மன்றாட வருகின்ற பொழுது என்னுடைய முகத்தை நான் மூடிக்கொள்ளுவேன், உங்கள் ஜெபத்தை ஏறெடுத்தும் பார்க்க மாட்டேன் என்று எச்சரிக்கை செய்கின்றார். அநீதியிலே சுரண்டலிலே உருவாக்கப்பட்ட உபரி செல்வமும் அந்த செழிப்பிலே திரட்டப்படுகின்ற கொண்டாட்டங்களும் ஆற்றலற்றோரின் கடவுளுக்கு ஏற்புடையதே இல்லை. அவர்கள் ஆற்றல் பெறுவதுதான் அவருக்கு ஏற்புடைய பலியும் தொழுகையும் ஆராதனையுமாக இருக்கிறது. அன்பு சகோதர சகோதரிகளே, எசாயா இறைவாக்கினர் இன்றைய நாளிலே நம் முன்னே வைப்பது நம்மோடு வாழுகின்ற எளிய பிரிவினருக்கான நம்முடைய கடப்பாடு என்பது என்ன என்கிற கேள்வியாகும். பரந்துபட்ட இந்த சமூகத்திலே பிற்படுத்தப்பட்ட, மிகவும் பிற்படுத்தப்பட்ட, தாழ்த்தப்பட்ட, ஒடுக்கப்பட்ட, வாய்ப்பு மறுக்கப்பட்ட நிலைமையில் வாழுகின்ற சமூகங்களை சார்ந்த நமக்கு சமூக நீதியை அடைவதற்கான உந்து சக்தியை எசாயா இறைவாக்கினர் நமக்கு இன்றைக்கு வழங்குகின்றார். நம் கடவுள் ஒடுக்கப்பட்டோரின் கடவுள், ஒடுக்கப்பட்டோரை விடுதலை செய்கின்ற கடவுள். விடுதலைதான் மிகப்பெரிய கொண்டாட்டம். அதை விட வேறு பலியும் இல்லை, வேறு விழாக்களும் இல்லை. ஆமென்.